அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்று ஏப்ரல் இருபத்தி மணிக்கும் ஏப்ரல் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நேரம் ஏழு மணி இரண்டு நிமிடங்கள் பதினேழு வினாடிகள் அடிப்படையில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் ஃபியூச்சர் இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றில் வர்த்தகமாயிட்டிருக்கு. அப்போ நேற்றைய நம்மளோட ஃபியூச்சரோட ஒப்பீடு செய்யணும். நம்மளோட ஃபியூச்சர் இருபத்தி ரெண்டு அறநூற்றி ரெண்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. இருபத்தி ரெண்டு ஐநூற்றி பதினஞ்சு ஹை எல்லோ, இருபத்தி ரெண்டு அறநூற்றி நாற்பத்தேழு ஹை. அப்போது நம்மளுக்கு இதற்குட்பட்டு அப்போ இன்சைடு ஓப்பன், அதாவது நெகட்டிவ் ஓப்பன் இன்சைடு ஓப்பனாக இருக்கும். அப்போ ஒரு பிரேக் அவுட்டுக்காக இந்த லோவையும் இந்த ஹையும் பிரேக் பண்ணி தான் சந்தையை வந்து பயணம் பண்ண முடியும். ஆனால் இந்த ஹையோ இந்த லோவோ இன்றைக்கி கண்டிப்பாக பிரேக் பண்ணும். ஏன்னா நேற்றைய ரேஞ்ச் ரொம்ப குறைவாகத்தான் இருந்திருக்கு. அப்போ இந்த breakout strategy நம்மளுக்கு தன்மை இருக்கிறதா, அதற்குண்டான மதிப்பு இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதற்கு நம்மளுக்கு உகந்ததாக இருக்கிறது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியும் ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தொலைவு. இப்போ உங்களுக்கு தெரியும் மந்த்லி கான்ட்ராக்டுக்கு ஃபியூச்சர் இருக்குது. இருபத்தி ரெண்டு நானூற்றி அறுபத்தி ரெண்டு வந்து ஸ்பாட், ஃபியூச்சர் வந்து இருபத்தி ரெண்டு அறுநூற்றி ரெண்டு. அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு நூற்றி நாற்பது புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்குது அப்படிங்கிறது இங்கே தென்படுகிறது. வீக்லி ஃபியூச்சருக்கு நம்ம எப்படி பார்க்கணுன்ட்டு சொல்லியிருக்கிறோம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக்கோட விலை, ஒரே ஸ்ட்ரைக்கோட விலை எங்கே வந்து சமமாக இருக்கிறதோ, இப்போ பார்த்தீங்கன்னா இது நியர்பை சமம் இருபத்தி ஒன்று மணிக்கும் இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் ஐநூறு புட். கால் வந்து நூற்றி ஒரு ரூபா இருக்காங்க, புட் வந்து நூற்றி ஒம்பது ரூபா இருக்கிறாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு இருபத்தி இரண்டு ஒரு நானூற்றி தொண்ணூறு அந்த இடத்துல நம்மளுக்கு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்போ வந்து நம்மளுக்கு ப்ரீமியம் பார்த்தா நம்மளுக்கு வீக்லி கான்ட்ராக்டுக்கு வந்துட்டு முப்பது புள்ளிகள் தான் நம்மளுக்கு ப்ரீமியத்தில் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தென்படுகிறது. அப்போது மந்த்லி ஃபியூச்சரில் ஒரு நூற்றி நாற்பது புள்ளிகள், வீக்லி ஃபியூச்சரில் முப்பது புள்ளிகள் ப்ரீமியம் அப்படிங்கும்போது இந்த வாரத்தோடைய தாக்கம் அப்படிங்கிறது குறைவாக உள்ளதோ தாக்கம், ஏன்னா ப்ரீமியம் வந்து குறைவாக இருக்கிறதுனால இந்த வாரத்துக்குண்டான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது, எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது குறைவாக இருக்குது அப்படிங்கிறத தென்படுகிறது. அதற்கடுத்தது நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இப்போ வந்து இது குறைவாக இருக்குது. பதினைந்து நம்மளுக்கு வந்து பார்த்துட்டே வரோம், ரொம்ப நாளாக பார்த்துட்டே வரோம்.
அப்போது ஒரு ஆப்ஷன் பையருக்கு உண்டான தாக்கம் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த இடத்துல இந்த மணி ஆப்ஷனுக்கு தான் அதிகமாக இருக்குமே தவிர ஒரு ஓடிஎம் ஆப்ஷனில் வந்து தாக்கம் ஏற்பட வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அப்போ ஆப்ஷன்ஸ் பையர் வந்து இங்கே ஜாக்கிரதையாக எந்த இடத்துல நம்மளுக்கு, ஏன்னா இது வந்து ஆப்ஷன் பையருக்கு உண்டான சந்தை கிடையாது. அப்போ ஆப்ஷன் பையருக்கு உண்டான சந்தை இல்லாத இடத்துல ஆப்ஷன்ஸ் பையராக நீங்கள் வந்து வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்ய வேண்டும். எண்பது சதவிகிதம் வந்து ஒரு பெரிய ப்ராஃபிட்டுக்கு எதிர்பார்க்க முடியாது. இருபது பர்சன்டேஜ் இருபது சதவீதம் என்ன வேணாலும் சந்தையில் நடைபெறலாம். அப்போ எண்பது சதவீதம் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் உங்களுக்கு இந்த மணி ஆப்ஷனில் மட்டும்தான் ஒரு லாபத்தை எதிர்பார்க்க முடியுமே தவிர ஓடிஎம் ஆப்ஷனில் ஒரு வியாபாரம் பண்ணி அதில் ஒரு லாபம் எடுக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் சற்று நெருடலான ஒரு விஷயமாக இருக்கும். இது உங்களோட அனுபவத்தில் நீங்கள் இது வரைக்கும் நம்ம பரிந்துரை எதுவும் கொடுக்கல, உங்களோட அனுபவ ரீதியாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது அனைத்துமே ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் தான், நம்ம சொன்னதான் நடக்கும் அப்படின்னு சொல்ல வரல, எது வேணாலும் நடக்கலாம். அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சந்தையோட பயணத்தை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டிலையும் அப்படியே தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி கான்ட்ராக்டில் நம்மளுக்கு வந்துட்டு ப்ரீமியம் கொஞ்சம் நல்லாயிருக்கு. நாற்பத்தேழு ஐநூற்றி எழுபத்தெட்டு ஸ்பாட், ஃபியூச்சர் வந்து நாற்பத்தேழு தொள்ளாயிரத்தி பதிமூணு. அப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஒரு முந்நூறு புள்ளிகளுக்கு மேலே நம்மளுக்கு ப்ரீமியம் இருக்குது. ஆனால் வந்து நம்மளுக்கு பேங்க் நிஃப்டியோட வீக்லி கான்ட்ராக்டில் இருக்கிற ப்ரீமியம் கம்மியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போது நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு கால், நாற்பத்தேழு அறநூறு புட். அப்போ நாற்பத்தி ஏழு அறநூறுக்கும் நாற்பத்தி ஏழு எழுநூறுக்கும் உண்டான மைய புள்ளியில தான் இருக்குது. அப்போ நாற்பத்தி ஏழு அறநூற்றி ஐம்பது இருக்கிற மாதிரி தான் இதோட அர்த்தம். அப்போது நம்மளுக்கு சந்தை நாற்பத்தி ஏழு அறநூற்றம்பதுனா அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு எழுபது எட்டு எண்பது புள்ளிகள் தான் ப்ரீமியத்தில் இருக்குது. அதாவது மந்த்லி கான்ட்ராக்ட் வந்து முந்நூறு புள்ளிகள் ப்ரீமியம், வீக்லி கான்ட்ராக்ட் எண்பது புள்ளி தான் ப்ரீமியம். ஆனால் இம்ப்ளைடு வாலிட்டி கால் சைடு வந்து பதினைந்தை தாண்டி உள்ளது, புட் சைடு வந்து பதினைந்துக்கு கீழே இருக்குது. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு எதிர்பார்ப்பு கால் சைடு இருக்கிறதுக்குண்டான தோற்றம் தென்படுகிறது. இதற்கு உகந்த சூழ்நிலையாகவே இன்று அமைய வேண்டும். இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆனுவல் ரிப்போர்ட், குவார்டர்லி ரிப்போர்ட்டுன்னு இருக்கும். அப்போது இங்கே மந்த்லி ரிப்போர்ட்டை வந்துட்டு நம்மளுக்கு ப்ரீமியம் நல்லாயிருக்கு. அப்போ வந்து வீக்லியில் வந்து என்னவா இருக்குன்னா கொஞ்சம் ப்ரீமியம் குறைவாக இருக்குது. அப்போ இதை வந்து நீங்கள் வந்துட்டு அப்போ வருடாந்திர ரிசல்ட்டில் ஒருத்தருக்கு நல்லா இருக்குது, ஒரு குவார்டர்லி மட்டும் ஒரு பாதிப்பு அப்படிங்கும்போது அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நீங்களே உணரணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது ஃபின் நிஃப்டி பார்த்தலாம்.
இப்போ ஃபின் நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸை முதல் பார்த்துடலாம். ஃபின் நிஃப்டியோட ஸ்பாட் இருபத்தி ஒன்று நூற்றி தொண்ணூத்தெட்டு, ஃபியூச்சர் வந்து இருபத்தி ஒன்று முந்நூற்றி நாற்பத்தெட்டு. அப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு நூற்றி அறுபது புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்கிறாங்க. அட்டவணை என்ன சொல்கிறாங்கன்னு மா பார்த்துக்கலாம். இவங்களும் இருபத்தி ஒன்று இரநூறு கால் இரநூறு புட் நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரேடலாக அமைஞ்சிருச்சு. இருபத்தி ஒன்று இரநூறு அப்படின்னு எடுத்தாச்சு. அதனுடைய காலுடைய க்ளோசிங் அப்போ இருபத்தி ஒன்று இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, புட்டோடது வந்துட்டு ஐம்பத்தி ஒரு ரூபா, இருபத்தி ஒன்று நூற்றி ஐம்பது. இதனுடைய ஹை இருபத்தி ஒன்று முந்நூற்றி பதினொன்று, இவங்களோட ஹை நூற்றி ஐம்பத்தஞ்சு. அப்போ இருபத்தி ஒன்று ஓராயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. அப்போ சந்தையோட ரேஞ்ச் இதற்குட்பட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதனை தாண்டும் போது தான் ஒரு breakout strategy அவங்களுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ ஆப்ஷன் செயினில் இதை பார்த்தலாம். ஆப்ஷன் செயினில் வந்து இதோட ப்ரீமியம் எங்கே சமமாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். அப்போ பார்க்க போனால் நம்மளுக்கு வந்துட்டு அறுபத்தி ஏழு ரூபா எழுபத்தி ஒம்பது ரூபா ஒரு அது இதுதான் கொஞ்சம் அருகில் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போது இருபத்தி ஒன்று நம்மளுக்கு இரநூத்தி பத்து அந்த ரேஞ்ச் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஃப்யூச்சரோட வந்து மந்த்லி ஃப்யூச்சரும் இப்போ வீக்லி ஃப்யூச்சரும் நம்ம கம்பேர் பண்ணும்போது இதுவும் நம்மளுக்கு வந்து ஒரு பாதிப்புக்குண்டான இடத்துல தான் இருக்குது. அப்போ அது வீக்லி ஃப்யூச்சர் வந்து குறைவாக இருக்குது. இம்ப்ளைல் வாலிட்டி புட் சைடு வந்துட்டு குறைவாக இருக்குது, கால் சைடு வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதுவும் வந்து இம்ப்ளைல் வாலிட்டி கொஞ்சம் குறைவு தான் நம்ம எடுத்துக்கும் போது ஆப்ஷன் பையருக்குண்டான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். நீங்கள் உங்களுடைய அடிப்படையில் உங்களுடைய பார்வையில் சந்தையை பார்த்து பழகுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.